நம்ம என்ன பாட்டை ஸ்டேட்டஸா போடலாம்? எழுபத்தி ஆறாவது சுதந்திர நாளா? இது என்ன, ஒருத்தி எழுபத்தி ஏழு போட்டிருக்கா, ஒருத்தி எழுபத்தி ஆறு போட்டிருக்கா. சுவானி, சுவானி,
என்னடி?
இன்னைக்கு எத்தனாவது சுதந்திர தினம்?
தூர பேரு. நானே சால காணாம தேடிக்கிட்டு இருக்கேன்.
Which year of independence is celebrated this year?
India will celebrate its seventy-seventh Independence Day.
சின்ன பொண்ணு வசந்தி, உமா, யார்கிட்டயாவது கனகாமர பூ இருக்காமா?
இல்லையக்க. ஏன்?
அவ சுவானிக்கு கனகாமர பூ தான் இன்னைக்கு வச்சுட்டு போணுமா. நேரமே சொல்லப்படாதா? பூக்கார கட்டையாவது வாங்கியிருக்கலாமே. அவிட்டையும் கேட்டே வசந்தி, இல்லையா? சரி, நான் வேற யார்கிட்டயாவது இருக்கான்னு பாக்கே வசந்தி. ஆ சரிக்கா.
இந்த ஷால் எங்க போச்சு?
சுவானி, யாரா இல்லையா?
ஆரஞ்சு கலர் ஷால காணையிலடி.
நேத்தே எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கலாம்லாட்டி.
இங்க தானே இருக்கும்னு நினைச்சிட்டேன் சத்யா, கொஞ்சம் தேடிதையா.
சரி, நான் எடுத்து வைக்கேன், நீ போய் குளி. அம்மா வந்தா யாசுவா.
ஆ
டாப்பு பேண்ட் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ பேண்ட்டும் டாப்பும் அயன் பண்ணி வச்சுட்டேன். ஷால் மட்டும்தான் காணையில.
ரெட் கலர் ஷால் போடலாமா?
போடக்கூடாது Sathya. White colour top, green pant, orange shawl, கனகாமரப்பூ, அப்புறம் ஒயிட் கலர் ரிப்பன்.
இதுல பேண்டும் டாப்பும் மட்டும் எடுத்து வச்சிருக்கா. ஒயிட் ரிப்பன் கனகாமர பூலாம் எங்கிட்டி இருக்கு?
பூ அம்மா வாங்க போயிருக்காட்டி. ஒயிட் ரிப்பன் நான் போகிற வழியில் வாங்கிடுவேன்.
சுவானி, பூ கிடைக்கலையே மக்கா.
எம்மா கண்டிப்பாக வேணும்மா.
இது கண்டிப்பா வேணும்னா நேத்தே சொல்லிருக்கலாம்ல.
நேற்று ராத்திரியே சொன்னேன்லாம.
எப்ப பன்னிரண்டு மணிக்கு சொன்னாதா?
எம்மா வேணுமா, இல்லைன்னா டீச்சர் யார்? எம்மா
எம்மா எம்மா நான் விளக்கமாறு பிஞ்சிரும் பாத்துக்க.
எம்மா வாங்கிடாம.
அந்த செருப்பு எங்க? எம்மா ஸ்கூலுக்கு போகும்போது அடிக்காதம்மா. நேத்தே சொல்லிருக்கலாம்ல டி, நான் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. சுவானி, உன் கூட ப்ரோகிராம்ல உள்ள பிள்ளைகளுக்கு கனகாம்பர பூ கொண்டு வரும்ல, அவிட்ட கொஞ்சம் வாங்கி வை.
எங்க ரெட்டை ஜடைக்கு வைக்கணுங்க. எல்லாரும் கரெக்டாக தான் கொண்டு வருவாவ.
தெரியுமில்ல? அப்ப நேத்தே என்ன வேணும்னு அடிக்காதம்மா. நீனா பள்ளியிடத்துக்கு போனா போ, போகலன்னா அந்தால கெட. ஏதோ எனக்காண்டி படிச்ச மாதிரிதான். அழாத, எப்பவும் இப்படி தானே செய்ய.
ரைட்டு.
உன் தேவை நீ தானே பார்க்கணும்.
எங்க பூ வேணுங்க. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
அப்ப திருநெல்வேலிக்குள்ள போயிருக்கவ. அழாத, ஐஸ் வீட்டுல கனகாமர செடி உண்டு, இருக்கான்னு கேட்டு பாக்கேன்.
ஐசு போன்.
ஆ சத்யா. ஆ ஐசு, ஒரு ஹெல்ப் ஐசு. என்ன ஹெல்ப்மா? எங்க தங்கச்சி ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம்ல சேர்ந்திருக்கா, அதுக்கு கனகாமர பூ வச்சுட்டு தான் போகணுமா. காலையில தான் ஐசு சொல்லே செஞ்சா. எங்க அம்மா எங்கெல்லாமோ கேட்டு பார்த்தாவ கிடைக்கல. அதான் நீ உங்க வீட்டுல செடி உண்டுன்னு சொல்லுவல்ல, கேட்டு பார்க்கலான்னு அடிச்சேன். இருக்கு சத்யா, பறிச்சு கொடுத்து விடவா?
கை இருக்கா?
இருக்கான், அழாத. ஐசு, ரெட்டை ஜடைக்கு வைக்கிற அளவுக்கு பறிச்சு வை, நான் எங்கள் அம்மையை கூட்டு வந்து வாங்கியேன். சத்யா, ஒரு நாலு செடி தான் இருக்கு, ரெட்டை ஜடைக்கு வைக்கிற அளவுக்கு இருக்காத. சரி ஐசு, இருக்கதை பறிச்சு வை, நான் எங்கள் அம்மாவை கூட்டு வாரேன். சத்யா, நீனும் உங்கள் அம்மாவும் வந்தால் லேட் ஆகும்ல, அப்பாவை வர சொல்லு, நான் கொடுத்து விடுறேன். எங்கள் அப்பா வீட்டில் இல்லை, திருநெல்வேலி வரைக்கும் போயிருக்காவ. அப்படியா? சரி கொஞ்சம் இரு, எங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்கான், அவன் வாரானான்னு கேட்டு பார்த்துட்டு. ராகுல்.
ம்.
வேலையா இருக்கியோ?
சொல்லு.
கொஞ்சம் பூ தாரேன், சத்யா வீட்டில் கொண்டு கொடுத்துருவியா? அது அப்பா வீட்டில் இல்லையா, நீ கொண்டு கொடுத்துருவியா?
எடுத்து வை.
ராகுல் கொண்டு வரியா?
எடுத்து வைன்னு சொன்னோம்ல.
சத்யா, எங்க அண்ணன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டான், ஒரு பத்து நிமிஷத்துல கொடுத்து விடியே வாங்கிக்கேனா. ஆ சரி ஐசு, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. லூசு, இதுல என்ன இருக்கு? சரி ஐசு, சுவானிக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு, அவளை அனுப்பிட்டு அப்புறமா பேசுறேன்னு. ஆ சரி சத்யா, அண்ணன் வீட்ல இருந்து கிளம்புனதான் ஃபோன் பண்ணி. ஆ சரிம்மா. சுவானி போய் ரெடியாவு, ஐசாவி அண்ணன்ட்ட பூ கொடுத்து விடியேன்னு சொன்னா.
ஆ சரிக்கா, நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள சாலையும் தேடி வைப்பியாக்க.
ஆனா சுவானி, நீ சரியான ஆளுடி, உனக்கு காரியம் ஆவன்னா எத்தனை அக்கா போடியா. எடி சிரிக்க தானே செஞ்சா? நடி நடி, நல்ல நடி.
இல்லக்கா.
ஏ என்ன எப்பவுமே மத்தியானத்து பிறகுதான் கூடுவியே, இன்னைக்கு காலையிலே மாநாடு போட்டமா இருக்கு.
இன்னைக்கு சுதந்திர தினம்லாக்க என் மொவளுக்கு ஸ்கூல்ல ஏதோ பேச கொடுத்துருக்காங்களாம். மைக்கில் பேசுவா, அதான் இதுல இருந்தா கொஞ்சம் கேட்க முடியல.
சரி சரி அப்ப இரு. லட்சுமி அக்கா, கூடையில கத்திரிக்காய் இருந்த மாதிரி இருக்கு, தோட்டத்துல இருந்தா பறிச்சுட்டு வரியே? இல்லம்மா, தெருவுல கிடந்து அள்ளிட்டு வரேன். குள்ளச்சி கத்திரிக்காய் எங்க உள்ளதுன்னு கேட்கணும்னா என்ன வருத்து வருவு? ராகுல், சத்யா வீட்டுல கொடுத்துட்டு வரியா? கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு கொடு, சத்யா தங்கச்சி ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகுதுக்கு.
கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா, ரெண்டே ரெண்டு செடியில தான் பூ இருந்து, நான் சத்யாட்ட சொல்லிட்டேன் குறைவா தான் இருக்கு.